அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மை பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இவ்வளவு நாளாக இந்த மையை பற்றி நான் யாருக்குமே வெளியே வந்து சொன்னது கிடையாது. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மையை யாரும் தவறாக பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மையோடைய ரகசியத்தையும் இந்த மையை பற்றின விஷயத்தையுமே நான் மறைச்சும் வச்சுருந்தேன். இன்றைக்கி அதை உங்களுக்கு நான் வெளிப்படையாகவே நான் அந்த மையை பற்றின ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் வந்து சாதாரண விஷயந்தான். ஆனால் இதை பயன்படுத்தி பார்க்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லான மை, சரிங்களா? இதை இன்னைக்கு வெளியே சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மையை எல்லாரும் பயன்படுத்திக்கிறட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த மையை பற்றின ரகசியத்தை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறணும்னு ஆசைப்பட்றேன், சரிங்களா? இந்த மையை வந்து எக்காரணத்தை கொண்டும் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்திட வேண்டாம். ஏன்னா மை முறைகளாக இருக்கட்டும், மந்திர முறைகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் சித்தர்கள் வந்து நம்ம கலியுகத்தில் வந்து இந்த மாதிரிலாம் நடக்க போகுது, ஆனால் இதை வச்சு இதை மக்கள் வந்து பயன் பெற்றுக்கட்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் சித்தர்கள் நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரி முறைகளை நம்மளுக்கு எடுத்து சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை தான் நம்ம இன்னைக்கு எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால தான் சித்தர்கள் என்னைக்குமே மக்களுடைய நலன் கருதி தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் இந்த மைப்பிரயோக முறைகளை வச்சு தவறான நோக்கத்திற்கு யாருமே பயன்படுத்திறாங்க. ஏன்னா பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பமும் சரி, உங்களுடைய வம்சமும் சரி ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? அதனால உங்களுடைய சுயநலத்துக்காக உங்கள் அடுத்தவர்களை நம்ம வந்து வசியம் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த மையை யாரும் பயன்படுத்திட வேண்டாம். உண்மையிலே ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த மையை வச்சு ஒருவரை வசியப்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை தாராளமாக இந்த மை பிரயோகத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? நல்ல காரியத்துக்காக இந்த மையை பயன்படுத்துங்க, எந்த ஒரு தவறுமே கிடையாது, சரிங்களா? இந்த மையோடைய சக்தியை நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம், சரிங்களா? இந்த மையை பார்த்தீங்கன்னா ஒருவருடைய இந்த மையை கொஞ்சோண்டு எடுத்து அவளுடைய புருவ மத்தியில் நெற்றியில் யார் வச்சுட்டு போகிறாங்களோ, சரிங்களா, உங்களை பார்க்கக்கூடிய எல்லாருமே உங்களுக்கு வசியமாக ஆரம்பிப்பாங்க. வசியமாயினா உங்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். உங்கள்கிட்ட வந்து பழகணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்கள்கிட்ட உருவாக ஆரம்பிக்கும். இந்த மையை நீங்கள் வச்சுட்டு போனீங்க அப்படின்னா சரி, உங்களை பார்த்து கடைக்கு தொழில் பண்ணக்கூடியவங்களாம் இந்த மையை பயன்படுத்திங்கன்னா கூட்டம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். உங்கள் கடையில் வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை அந்த நபருக்கு தூண்ட ஆரம்பிக்கும், சரிங்களா? இது போல மைகளை வந்து தொழில் பண்ணக்கூடியவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களும் பயன்படுத்தலாம், சரிங்களா? உங்களுக்கு யாரேனும் உங்கள் சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மையை அவங்களுடைய பெயரை சொல்லி நெற்றியில் நீங்கள் வச்சுக்கிட்டு அவங்க முன்னாடி போய் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா எப்பேற்பட்டவங்களுமே என்ன செஞ்சிருவாங்க, உங்களுக்கு கட்டுப்பட ஆரம்பிச்சிருவாங்க. உங்க மேல வந்து ஒரு விருப்பம் உருவாக ஆரம்பிக்கும். சரிங்களா? இதுதான் இந்த மையோடைய தன்மை. சரிங்களா? இந்த மையை வந்து 1,00,000 மந்திர உரு கொடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மையை லைட்டாக எடுத்து யாரை நீங்கள் வசியம் பண்ணணுமோ அவங்களுடைய உச்சந்தலையில் நீங்கள் தடவிட்டீங்க அப்படின்னா அவங்க 2 மணி நேரம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருப்பாங்க. அவர் மயக்க நிலையில் அவங்களுடைய மதிய மயக்கி உங்களுடைய மனதுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள கட்டுப்படுத்த ஆரம்பிக்கும் இந்த மை. சரிங்களா? இது அவ்வளவு சக்தி வாய்ந்த மை. ஆனால் யாரும் வந்து 1,00,000 உருளாம் கொடுத்து வந்து இந்த மையை உருவாக்க வேணாம். சரிங்களா? சாதாரணமாக இந்த மைக்கு உண்டான மூலிகை சொல்கிறேன். அதை அரைச்சி ஒரு 10,008 மந்திர உரு கொடுத்து நீங்கள் நெற்றியில் வச்சுட்டு போனாவே போதும், சகல விஷயமே ஏற்படும். சரிங்களா? இந்த மையுடைய சக்தியை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயத்துக்கு சொல்லலாம். சரிங்களா? மற்ற மூலிகைகளை காட்டிலும் இந்த மைக்கு ஒரு அபரீத சக்தி உண்டு. சரிங்களா? இந்த மையை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஒரு அமாவாசை நாளில், அமாவாசையில் ராகு கால நேரத்தில் செவ்வரளி செடி இருக்கு பாருங்க. இப்போ கிராமப்புறங்கள்லையும் சரி, இப்போ எல்லா இடங்கள்லையுமே வீடுகளில் செவ்வரளி பூ செடி வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரிங்களா? அந்த செவ்வரளிக்கு என்ன செஞ்சிருங்கன்னா, அதோடைய செவ்வரளிக்கு காப்பு கட்டி எலும்புச்சம்பளம் பலி கொடுத்து சாபம் போக்கி அந்த செவ்வரளி பூவோட போகக்கூடிய வடக்கு பக்கம் போகக்கூடிய வேரை என்ன செஞ்சுன்னா முறிச்சு எடுத்து உடச்சி வச்சுக்கோங்க. முறிச்சு எடுத்து உடச்சி வச்சு ஒரு புது மண் சட்டியில பச்சை கற்பூரம் போட்டு அந்த வேரை என்ன செஞ்சிருன்னா எரிச்சு ஒரு கறி பக்குவத்தில் கொண்டு வந்து வச்ச பிறகு கல்வத்தில் போட்டு நல்லா இடிச்சு தூளாக்கி அதோட அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனை இதெல்லாம் சேர்த்து என்ன செய்யணும்னா அந்த மைய பக்குவமாக ஒரு 4 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படி நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு கட்டிட்டு இல்லாமல் எல்லாம் நல்லா அரைக்கணும். அரைச்சி முடித்த பிறகு காராம்பசு நெய், அதாவது இந்த மைக்கு பார்த்தீங்கன்னா பசு இருக்கும், எல்லா கிராமப்புறங்கள்லையுமே பசுமாடு வச்சுருப்பாங்க. அதில் வெண்மை நிற பசு, எந்த ஒரு பிள்ளையும் எந்த ஒரு கலரும் இல்லாமல் சுத்தமான வெள்ளையா இருக்கு பாருங்க. அந்த பசுமாட்டுடைய பாலை கறந்து நெய் எடுத்து அந்த நெய்யை தான் இந்த மைக்கு நம்ம ஊற்றி அரைக்கணும். சரிங்களா? அப்படி அரைச்சு ஒரு செப்பு டப்பால சேமிச்சு வச்சுக்கிட்டு உங்களுடைய பூஜை அறையில ஒரு விளக்கு ஒன்று பொருதி வச்சுட்டு இந்த மைக்கு வெத்தலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு நீங்கள் இந்த மைக்கு ஒரு பூஜை கொடுத்துட்டு இந்த மையை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு 10,008 உரு கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மைக்கு ஈடான சக்தி எந்த மைக்குமே கிடையாது. இதுதான் என்னுடைய அனுபவத்துப்படி இந்த மைக்கு வந்து அவ்வளவு அபரீத சக்திகளை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? நம்மளாம் சாதாரணமாக அரளிப்பூ தானே, அரளிச்செடி தானே அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. சாதாரணமாக உள்ள செடிக்கு எவ்வளவு சக்திகளும் எவ்வளவு மகத்துவமும் இருக்கு. சரிங்களா? அதனாலதான் இந்த மையை இன்னைக்கு இவ்வளவு பெருமையை நான் சொல்றதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? இந்த மையில எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. தாராளமாக நீங்களே அதை அரைச்சு பயன்படுத்தலாம். சரிங்களா? அப்படி முடியாத பட்சத்துல ஸ்கிரீன்ல உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மள்ட்ட இந்த மை வேணுங்கிறவங்க நம்மள்ட்ட வாங்கிக்கிறலாம், சரிங்களா? ஆனால் எக்காரணத்தை கொண்டு இதை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? இப்போ இந்த மையை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க பயன்படுத்தலாம், தொழில் பண்ணக்கூடிய எல்லாருமே இந்த மையை பயன்படுத்தலாம். ஒரு கஸ்டமர் போய் நீங்கள் பேசுகிறீங்க, அந்த கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஓகே பண்ணணும் அப்படின்னா அவங்களும் இந்த மையை பயன்படுத்தலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இந்த மையை பயன்படுத்தலாம். காதலன் காதலிகள் வந்து அன்பு வந்து நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மையை பயன்படுத்தலாம். ஏகப்பட்ட விஷயத்துக்கு இந்த மையை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் உங்களுடைய சுயநலத்துக்காக அடுத்தவருடைய மனைவியவோ அடுத்த நபரையோ நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா வசியம் பண்ணக்கூடாது, சரிங்களா? இதை நான் இன்னைக்கு தெரிவித்து இந்த வீடியோ பதிவை நான் இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.